ஏற்படுத்த வேண்டுமா? நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு அரசியலை ஏற்படுத்த வேண்டுமா? நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சி வெற்றி வேட்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை, உங்கள் வீட்டு பிள்ளை மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் இதோ நாம் தமிழர் படையினோடு சேர்ந்து உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்.
மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு கொடுத்து வெல்ல வேண்டும் என்று உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் ஒலி வாங்கி மைக் சின்னம். செந்தமிழன் சீமான் அவர்கள் வெற்றி சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியுடைய
இனத்திற்காக ஒரு முறை வாக்களித்து தமிழ் சமூகத்தை அரசியல் பங்களிப்பில் நீங்கள் இடம்பெறச் செய்யுமாறு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களிடத்தில் வாக்குகள் சேகரிக்க இதோ வந்து கொண்டிருக்கிறார் வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி, ஒளி வாங்கி, ஒளி வாங்கி. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் விக்கிரவாண்டி பகுதியிலே வந்து கொண்டிருக்கிறார் வாக்குகள் சேகரிக்க. என் அன்பான தாய் தமிழ் சொந்தங்களே, உறவுகளே, அருமை பெற்றோர்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி, ஒளி வாங்கி, ஒளி வாங்கி. சற்றேறக்குறைய அறுபது ஆண்டுகளாக நீங்கள் வாக்களித்து வாக்களித்து இந்த திராவிட அரசை நியமித்து அத்தனை சீரழிவு சீரழிவுகளுக்கும் சமூக சீர்கேடுகளுக்கும் காரணமாக இருந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியலை ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி, ஒளிவாங்கி, ஒளிவாங்கி. இதோ அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களிடத்தில் வாக்குகள் சேகரிக்க இதோ வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அளிக்க வேண்டிய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி, ஒளி வாங்கி, ஒளி வாங்கி. தங்க அபிநயா அவர்கள் தங்க அபிநயா அவர்கள் இங்கே போட்டியிடுகிறார். அவருக்கு இரண்டாம் இடத்தில் உள்ள சின்னத்தை, இரண்டாம் இடத்தில் உள்ள ஒளிவாங்கி சின்னத்தில் ஒரே ஒரு முறை அமைத்து நீங்கள் மாற்றத்துக்கான அரசியலை நீங்கள் முன்னெடுங்கள். இதோ வருகிறோம். எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சி என்கிறார் எங்கள் பாட்டன் பாரதிதாசன். அதையே முன்னத்தியராக அந்த வாக்கை எங்கள் மூலச்சொல்லாக கையில் பிடித்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார் வாக்குகள் சேகரித்து. ஒரே ஒரு முறை ஒளிவாங்கி சின்ன.